Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன், மாத பலன், ஆகஸ்ட் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட பன்னிரண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்களுடைய விதிஜாதத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷத்தை பார்ப்போம். அந்த வரக்கூடிய ஆகஸ்ட் மாசத்துல முதலே பாருங்க, அந்த இருபதாம் தேதியே ஒரு சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. திருமணத்துக்கு உள்ள முகூர்த்தம் இருபதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இருபத்தி ஒண்ணாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லாமே வளர்பிறை முகூர்த்தமாக புதன்கிழமை வருதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு சூப்பரான முகூர்த்தம் வருது. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி எல்லா கோவில்லையும் பாருங்க, விநாயகர் பெருமான் கோயில்ல ரொம்ப விசேஷமா இருக்கும். நம்ம வீட்லயும் விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய காலமா தான் இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கு. அதை விட முக்கியமான காலம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதி நம்முடைய இந்திய சுதந்திர தினம் வருது. எல்லாருமே கண்டிப்பா அதை இந்த விழாவை கண்டிப்பா கொண்டாடுங்க. இதான் இந்த மாசத்துடைய முக்கியமான நிகழ்வு. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறா சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எதுலையுமே சரி ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இந்த ராசியுடைய ஸ்பெஷலே தான் தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான திறமையான குணம். இது எல்லாமே பாருங்க நம்ம மேஷத்துக்கு நம்ம அதிகமா சொல்லலாம். ஒரு விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் இந்த மேஷத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற எண்ணங்க தான் மைண்ட் தாட்ல ஓடி இருக்கும். எதுலையுமே நீதியோடு இருப்பாங்க, நேர்மையோட இருப்பாங்க, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறார். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான், இவங்களுக்கு வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். எலும்பா இருக்கட்டும், நம்ம உடம்புல உள்ள ரத்தங்களா இருக்கட்டும், இது அதிகமா இருக்கும். வீரியத்தன்மை அதிகம் உள்ள ராசி எதுனா அந்த மேச ராசியை சொல்றாங்க.
எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. மனசுக்கு என்ன படுதோ நச்சுன்னு பேசுவாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லலாம். மேஷத்தை பொறுத்தவரை பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாத்த மாட்டாங்க, அவ்வளவுதானே. இதானே மேஷத்துக்கு பிடிச்ச விஷயமே. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் சூப்பரான ஒரு மாதம் ஆகஸ்ட் மாசம். ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார் மாத பலன் பாக்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எதுவும் கிரகத்துடைய திசா புத்தி மாறுதான்னு தயவு செய்து பாத்துக்குங்க. அது என்னங்க திசா புத்தி? ஒண்ணு இல்லை, இந்த மூன்று வருஷத்துல பிறந்திருப்பீங்க, அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த நட்சத்திர அடிப்படையில உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி இத்தனை வருஷம் வரை இருக்கு, இந்த வருஷத்துக்கு அப்புறம் அது மாறுது, மாறும்போது இந்த மாதிரி பலன் நடக்கும், இது சம்பந்தமா படிக்க வைங்க, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்க, இந்த பெண்ணை திருமணம் பண்ணுங்க, இந்த கணவரை திருமணம் பண்ணுங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட தோஷம் இருக்கு, இந்த தோஷத்துக்கு நிவர்த்தி இதை பண்ணுங்க, எதை சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். பிறந்த நேரம்னு சொல்லுவாங்கல்ல, என்ன எந்த நேரத்துல பிறந்தையோ உனக்கு எல்லாமே யோகமா இருக்குப்பா, இவன் எந்த நேரத்துல பிறந்தாலும் எனக்கு ஆட்டி படைக்குதா சொல்லுவாங்கல்ல. ஒரு மனிதனுக்கு பிறந்த நேரம் தான் அவருடைய அவருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும். உங்களுக்கு இந்த வயசுல இது நடக்குன்னா கண்டிப்பா அது நடந்தே தீரும். அதான் ஜாதகத்துல லக்கணத்தை வச்சு உங்க நட்சத்திர அடிப்படையில தசாபுத்தியை வச்சுதான் ஒரு பலன், துல்லியமான பலனை கொடுக்க முடியும். நம்ம ஏன் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்குறோம்? இதான் காரணம், ரீசன் இதான். ஏன்னா சில பேர் சொல்றாங்க மேசராசிக்காரங்க நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதாங்க கால் பண்ணோம் அப்படின்னா. தயவு செய்து தசாபுத்தியை மேட்ச் பண்ணிட்டு இந்த ஆகஸ்ட் மாசத்தை பாருங்க, சூப்பரா இருக்கும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி எப்போதுமே கம்பல்சரி நட்சத்திர பலன் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, மூன்றாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் இந்த அடி இணைஞ்சிருக்காங்க பாத்துங்க. மூணாம் இடத்துல குருவும் சுக்கிரமும் இணைவுல இருக்குது, மிதுனத்து ராசி, மிதுன ராசி. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து, அதாவது கடக ராசியில நான்காம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. ஐந்தாம் பாவத்துல கேது மட்டும் சஞ்சாரம் செய்யறார். ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார். பதினோராம் இடத்துல ராகு பகவான் கும்பராசில சஞ்சார சஞ்சாரம் செய்யறார். பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல ஒரே ஒரு கிரக பயிற்சி மாசம் அந்த மாசத்துல பயிற்சி ஆகும். எந்த எல்லா கிரகம் அதே பொசிஷன்ல மட்டும்தான் இருக்கும். அதாவது சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலத்துக்கு கேதுவோட சேர்ந்து இணைகிறார். சூரியன் கேது இணைவு பதினேழாம் தேதிக்கு அப்புறம், நம்ம சொல்றது ஆகஸ்ட் மாசம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் மட்டும் பயிற்சி ஆகிறார். மத்த எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு பாருங்க. இதுல பாருங்க, பொதுவா இதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதியானவர் யாருன்னா செவ்வாய் பகவான் கேதுவுடைய பிடியில இருந்தார். நல்லா பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சூரியோடைய வீட்டுல அவர் இருந்தார். அதுவும் கேதுவோட ஒரு கிரகம் இணையும்னா இணையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவா அந்த செவ்வாயும் கேதுவும் பகை கிரகம், ரெண்டுமே நெருப்பு கிரகம். நல்லா பாருங்க, ரெண்டுமே நெருப்பு கிரகம். நம்ம ரீசெண்டா பார்த்தோம், அதாவது நெருப்பு அதிகமா பிடிச்சி எரிகிறது, இது மாதிரி உலக ரீதியில பார்த்தோம். விபத்துக்களை நிறைய பார்த்தோம். அது இல்லாம இந்த யூனிஃபார்ம் போட்டவங்க சம்பந்தமா ஒரு பிரச்சனைகள், வழக்குகள், இது மாதிரி நிறைய பார்த்தோம். இது என்ன காரணம்னா அந்த செவ்வாய் கேது இணைவோட இணையும் போது இது சம்பந்தப்பட்ட சம்பந்தமான நிகழ்வுகள் நடக்கும்.
ஏன்னா இந்த செவ்வாய்க்கு எதுவும் வரும்போது பாருங்க, பொதுவாக மேசராசியை பொறுத்தவரை உடம்புல ஏதாச்சும் அடிபடுறது, இந்த ரீசனா சொல்றேன். மேக்சிமம் பாருங்க, இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் இந்த தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு உடல் ரீதியாக ஒரு தாக்கங்கள், உஷ்டம் உடம்புல அதிகமா சூடு அதிகரிக்கிறது. மேசராசியை பார்த்தீங்கன்னா அதிகமா வெப்பம், அவங்க உடம்புல வெப்பம் அதிகமா இருக்கும். தலைவலி, தலைபாரம், அடுத்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிறது, உடம்பு உஷ்டம் ரொம்ப ஆகிறது, இது மாதிரி உடல் உபாதைகளை நிறைய பேர் மேசராசி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. கண்டிப்பா ஆமா இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா சொல்லுவாங்க. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன குழப்பங்கள் நிறைய இருக்கும். இந்த செவ்வாயும் கேதும் இருந்தா ஒரு ஸ்டெடியான ஒரு முடிவு எடுக்க முடியாது. இப்ப உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க, இவர் நாற்பத்தஞ்சு நாள் அந்த சிம்மத்துல இருந்தாரு. ஏன்னா இவர் மேக்சிமம் பயிற்சி ஆகதே ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பது தான். அப்ப அது வரைக்கும் பாருங்க, அங்க கேதுவோட சேர்ந்து இணைஞ்சு இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா ஒரு குழப்பத்தை கொடுப்பாரு. ஒரு ஒரு மைண்ட் தாட் உங்கள்கிட்ட இருக்காது. உங்களுடைய பெரியப்பா சித்தப்பா உறவு, உங்களுடைய பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை உத்தியோகம் கிடைக்காம நிறைய பேர் வேலைகளை தடைகளை சந்திக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. கேட்டா சொல்லுவாங்களே, தாய்மாமன் உறவுகளும் சரி, இல்ல உங்களுடைய வேலையிலும் சரி, உங்களுடைய வேலை உத்தியோகத்துல அதிக ப்ரெஷரும் சரி, இல்ல மேலதிகாரிட்ட ஒரு பிரச்சனையும் சரி, இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையும் சரி, இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரி, ஏதாச்சும் ஒரு வழக்குகளை நீங்க பார்க்கணுங்கிற அமைப்பை கண்டிப்பா கொண்டு போயிடுவார். அதாவது உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தி சரி இல்லாவிட்டால் இந்த விஷயம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். யூனிஃபார்ம் போட்டவங்களுக்கு பிரச்சனை, அடுத்து மருத்துவ சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்களாம் பிரச்சனை, மேல் அதிகாரிகள்கிட்ட பிரச்சனை, வேலை பார்க்கறவங்ககிட்ட பிரச்சனை, தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு இழப்புகளை நஷ்டத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே மேஷத்துக்கு இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மேசராசி தான். இதுக்கு முன்னாடி இருந்த அமைப்பு இப்படி இருந்துச்சு. இப்ப பாருங்க, டோட்டலா அந்த ஆகஸ்ட் மாசம் உங்க லைஃபே சேஞ்ச் ஆகுது. என்ன காரணம்? எதை வச்சு நீங்க நல்லது நடக்குங்கிற விஷயத்த சொல்றீங்க? செவ்வாய் பகவான் பாருங்க பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னா அவர் ஆறாம் இடத்துல கன்னியில கன்னி செவ்வாயாக அவர் பயங்கரமான ஒரு யோகத்துல இருக்கிறார். ஏன்னா செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அதாவது உத்திரங்கிறது அஞ்சாம் வீட்டு அதிபதி பஞ்சமாதிபதி சாரத்துல சூரிய பகவானுடைய நட்பு கிரக சாரத்துல போறதுனால மேக்சிமம் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். எப்படி மேக்சிமம் உங்களுக்கு பாதிப்புகள் ரொம்ப ரொம்ப உங்க வாழ்க்கையில குறைவா இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பாத்தீங்களா பிரச்சனை உங்களுக்கு, இந்த ஜூன் மாசத்துல இருந்து பாருங்க ஜூலைக்குள்ள இருந்த பிரச்சனை இப்ப இருக்காது, அவ்வளவுதான். கண்டிப்பா கொஞ்சம் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். மேசத்தை பொறுத்தவரை மன நிம்மதி கிடைக்கும். எந்த ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்றவங்க, அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க, அரசியல் சம்பந்தமா பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் பாருங்க லைஃப்ல ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், மக்கள் தொடர்பு நல்ல ஒரு அனு அனுகூலமா இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும், அதிக பயணத்தை நீங்க மேற்கொள்றாப்புல வரும் மேசத்தை பொறுத்தவரை.
ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்து சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனி விரைய சனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த சனி பகவான் அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா ஒரு அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். இது கண்டிப்பா இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும், கடன் உதவி உடனே கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்துல ஹெல்த்ல கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மாற்றம் கண்டிப்பா நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான பிரச்சனைகள் ஒண்ணு ஒண்ணு அப்பப்போ வந்து போகும். ஏன்னா அவர் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால. மற்றபடி பார்த்தா வெளிநாடு யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, வெளிநாட்டுல வேலை பார்க்குறா அவங்களுக்கு ப்ரொமோஷன் இதெல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. மேசத்தை பொறுத்தவரை பர்ஃபெக்டா இருக்கு. இப்ப வெளிநாட்டுக்கு நான் படிச்சிருக்கேன், அங்கே வேலை கிடைக்குமா? கண்டிப்பா வேலை கிடைக்கும். நிறைய பேர் படிப்பு கல்வியில அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட சில பயன்கள் என்ன பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கும். தாய்மாமன் உறவுகள் நீடிக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டத நண்பர்கள் பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமாக இப்ப பயணிக்கணும் இந்த காலகட்டம் மட்டும். என்ன காரணம்னா ஏழாம் இடத்தை அவர் விரயம் பண்ண தான் பார்ப்பார். இப்ப நண்பர்கள், கூட்டாளி, திருமணம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது கொஞ்சம் ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பயணிக்க கண்டிப்பா நல்லா இருக்கும். மற்றபடி திருமண பேச்சு பேசலாம், திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும். பிடிச்ச பொண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே உங்களுக்கு காதல் எண்ணத்தை அதிகமா தூண்டி விடும். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதி பஞ்சாமதி சாரத்துல போறனால குழந்தை பாக்கியமோ காதல் திருமணம் அனுகூலமா வரும். அதே மாதிரி வீடு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு சேர்த்து மெயினா அந்த வழக்குகள் உள்ள சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. செவ்வாயும் சனியும் ஜாதகத்தை நல்லா இருந்தால் அவருடைய பார்வை இங்கே படுறதுனால இடம் சம்பந்தப்பட்டதோ உங்களுடைய அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ இது சார்ந்த விஷய பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு முடிவு கட்டக்கூடிய நேரம் இந்த ஆகஸ்ட் மாசம். இது ஒரு பர்ஃபெக்டா கொண்டு போகுது. தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு பலவீனம் இருக்கும். இனிமே கொஞ்சம் பலவீனங்கள் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில்ல நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். தொழில் மட்டும் கொஞ்சம் ஏழரை சனி விரய சனி, அதாவது ஏழரை சனி நல்லா இருக்கா, சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா நல்ல ஒரு அனுகூலத்தை இனிமே கொடுக்கணும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதுன்னா கண்டிப்பா அடிக்கணும். அடிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. எதை வச்சு நீங்க அடிக்குங்கிற விஷயத்த சொல்றீங்க? ஒண்ணும் இல்ல, ஒரே கிரகம் தான். இப்ப லாபஸ்தான அதிபதியை சனி பகவானை யாரு பாக்குறாங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கும்போது அவர் ஸ்டேட் பார்வை அங்கே கொடுக்கறதுனால கண்டிப்பாக அந்த லாட்ரி யோகம் வெளிநாட்டு உள்ளவங்களுக்கு அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எழுதி கொடுக்கலாம். ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தாதான் அடிக்கும், இல்லைன்னா அடிக்காது. ஏன்னா அவர் அஞ்சாம் வீட்டு பஞ்சமாதி விசாரத்துல உத்திரணத்துல போய் பார்க்கும்போது ஒன்றும் அரசாங்க வேலை இல்ல லாட்ரி யோகம், கமிஷன் வியாபாரம் சூப்பராக இருக்கும். மெயினா அந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எந்த ஒரு தடையுமே இந்த ஆகஸ்ட் மாசம் சொல்ல முடியல பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வருமானத்துக்குள்ள கிரகம் யாருன்னா அந்த சுக்கிர பகவான் போய் குருவோட இணைகிறார். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பாருங்க சுயசாரத்துல போகுது. எப்ப ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அவரும் புனர்பூசணத்துல போறாரு, சுக்கிர பகவானும் புனர்பூசணத்துல குருவோட சாரத்துல போறதுனால யாரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ நகையோ பணமோ வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகங்கள் அதிகமா இருக்கும் ஆகஸ்ட் மாசம் பார்த்து.
அப்ப எல்லாமே ஒரு பர்ஃபெக்டா அமையுது. இப்ப பாருங்க, பெண்களுக்கு வெற்றி கொடுப்பார். அதே மாதிரி நட்சத்திர பலமாகவும் முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமா பயணிங்க. எது வந்தாலும் என்னால பேஸ் பண்ண பண்ண முடியுங்கிற தைரியத்தை விட்டுறாதீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பத்தை அதிகமா உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. ஏன்னா செவ்வாயை வந்து கேதுவோட இணையும் போது ஒரு மனக்குழப்பங்கள், மன தடுமாற்றங்கள், வேலை உதவித்துல ஒரு அதிக டென்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில ஒரு மன ப்ரெஷர், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நிறைய ஒரு தடைகளை நிறைய கொடுத்தாரு. இப்ப இனிமேல் கொடுக்க மாட்டார். உங்களுக்கு பாருங்க, நினைச்ச காரியம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், படிப்புகளில் ஒரு அனுகூலம், சுப செலவு, சுபகாரியம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணியத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்லா ஒரு ஒழுக்கமான குணமும், ஒரு திறமையான குணமும் சூப்பரா இருக்கும். நீங்க தயவு செய்து அதிகமா பயணத்தை இந்த வாட்டி மேற்கொள்றாப்புல வரும் இந்த ஆகஸ்ட் மாசத்துல. ஏன்னா இந்த குருவும் சுக்கிரனும் இணையும் போது உங்களுடைய நட்சத்திர அதிபதி குருவோட சேரும்போது வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில மாற்றம், வேலை உத்தியோகத்துல மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். ஏன்னா நீ எந்த வேலை பார்த்தாலும் ஒழுங்கா பார்க்கணுங்கிற மைண்ட் தாட் உங்கள்ட்ட இருக்கும். இனிமே நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் இந்த பரணியத்துல பிறந்தது சூப்பரா இருக்கு. அடுத்து கார்த்திகத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் அதிகமா இருக்கும். பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க, எதுவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவீங்க. இந்த எண்ணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த கார்த்திகத்துல பிறந்தவங்க பாருங்க, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சுப செலவு பண்றது, சுபகாரியம் பண்றது, வேலை மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது எல்லாமே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் அரசியல், அரசாங்க வாழ்க்கை, அரசு முன் அனுகூலம், ஒரு இது ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய தகுதி, இது எல்லாமே தேடி அமைச்சு அழகா கொடுக்குறாரு. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்களுக்கு ஒரு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் மேசத்தை பொறுத்தவரை எல்லாமே வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.